கோவிலில் நாம் காணிக்கையாக செலுத்தும் பணம் மற்றும் நகைகளை உண்டியலில் போடுவது வழக்கம். ஆனால் அது உண்மையில் கோவிலின் செலவிற்காகத்தான் பயன்படுத்துகிறார்களா என்பது பெரிய கேள்விக்குறியே. இந்த வீடியோவில் அதிகாரி ஒருவரின் உதவியுடன் கோவில் பூசாரிகள் உண்டியலை உடைத்து அதில் இருக்கும் பணத்தை தனித்தனியாக பிரிக்கின்றனர். அப்போது அங்கிருந்த அதிகாரி உண்டியலில் இருந்து ஒரு சிறிய கைப்பையை எடுக்கிறார். அதில் இருப்பது நகை என்று தெரிந்ததும் அதனை தன் பையில் போட்டுக்கொள்கிறார். அதிகாரியின் இந்த செயல் அனைவரும் முகம் சுளிக்கும் வகையில் உள்ளது. இது குறித்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.